அத்திவரதர் கையில ஒரு எழுத்து எழுதி இருந்தது. அது எனக்கா ஞாபகம் இருக்கா? என்ன எழுத்துன்னு? அதை பார்க்கலையா சாமி? நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க. அத்திவரதரோட வலது கையில ஒரு எழுத்து எழுதி இருந்தது. நெக்ஸ்ட் டைம் வேணா கூகுள்ல போட்டோ எடுத்து ஜூம் பண்ணி பாருங்க. என்ன எழுத்துனா மாச்சுஷஹா அப்படின்னு இருக்கும். அப்படின்னா சர்வதர்மான் பரித்தஜ மாம் ஏகம் சரணம் விரஜ அகம் துவா சர்வ பாபேப்யோ மோக்ஷயிச்சாமி மாச்சுஷஹா அப்படின்னு இருக்கும். அப்படின்னா என் ஒருவனிடம் எவன் சரணாகதி அடைகிறானோ எல்லா பாப புண்ணியத்திலிருந்தும் நான் அவனை பார்த்து ரட்சிக்கிறேன், நீ கவலைப்படாதே பயப்படாதன்றார். அதான் அத்திவரதர் கையில மாச்சுஷஹான் இருக்கும். ஏன்னா மகாவிஷ்ணு ரொம்ப அவரோட நாமத்தை சொல்லி ஆராதனை பண்ணாலே எப்பேற்பட்ட கஷ்டமும் இல்ல தாரித்ரம் நம்ம கிட்ட வரத்துக்கு பயப்படுமா. அப்படிப்பட்ட இந்த சனிக்கிழமை முதல் வாரம் ஆராதனை பண்ற பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதான். அதுலயும் கூன் குருடு செவிடு உடம்புல அங்க ஈனம் இல்லாம பிறக்கணும் எத்தனையோ ஜென்மம் புண்ணியம். அப்படியும் பிறந்து இந்த மாதிரி தெய்வ பக்தி பகவான் ஆராதனதுன்னா உருப்பட பண்ணிருக்கணும், வம்சம் புண்ணியம் பண்ணிருக்கணும். அதனால தயவு செய்து பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இத்தனை பெரிய இந்த சனிக்கிழமை ஸ்திரவாரம்னு பேரு. இந்த நாள்ல உன்னை ஆராதனை பண்ற பாக்கியத்தை கொடுத்த எம்பெருமானே அப்படின்னு வேண்டி இப்ப பூஜை ஆரம்பிக்க போறோம். 2 நிமிஷம் தியான ஸ்லோகம் சொல்லிட்டு மேற்படி பூஜை பண்ண போறோம். தயவு செய்து யாரும் பேச வேண்டாம். ஓம் லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாதயாம முனி மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். வசுதேவ சுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். பரித்ராணாய சாதூனாம் விநாசாய துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. ஓம் வனமாலீகதேசார்ங்கே சங்கே சக்ரேதநந்தகே ஸ்ரீமான் நாராயணோர்விஷ்ணு வாசுதேவோ விரக்ஷதோ. ஓம் மங்களம் கோசலேந்திராய மகனீய குணான்வதே சக்கரவர்த்தி தனுர்ஜாய சார்வபௌமாய மங்களமோ.
நின்னுட்டு இருக்க எல்லாரும் விஸ்வக்சேனர், அந்த மகாகணபதி விஸ்வக்சேனரை பிரார்த்தனை பண்ணி பிள்ளையார் கொட்டு கொட்டிட்டு இருங்க. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. தீய பூர்வோக்தேவங்குண சகல விசேஷ விசிஷ்டாயாம் அஸ்யாம் சங்கடஹார சதுர்த்தியாம் சுப திதௌ. இன்னைக்கு எப்படி புரட்டாசி சனிக்கிழமை ரொம்ப விசேஷமா, அதை காட்டிலும் திதி பாத்தீங்கன்னா இன்னைக்கு சங்கடகார சதுர்த்தின்னு சொல்லுவான். விநாயக பெருமானுக்கே சங்கடம் தீர்ந்த நாள். இந்த நாள்ல யார் அவர் ஆராதனை பண்றாலோ அவ சங்கடமும் தீரும்னு சங்கடகார சதுர்த்தி இன்னைக்கு. அதனால கையை கூப்பி அவரையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, பிள்ளையாரையும் வேண்டி சொல்லுங்க. மூஷிக.
மூஷிக.
போன வாட்டியே சொன்னேன், தயவு செய்து சத்தமா சொல்லுங்க, ஒண்ணும் ஆகாது, பயப்படாதீங்க. ORS சொன்னா தர சொல்ல, ஏன்னா மெடிக்கல் ஷாப் தான் இங்க பக்கத்துல இருக்கு, தெம்பா இருக்கும். அதனால சவுண்டா சொல்லுங்க, பயப்படாதீங்க. மூஷிக.
மூஷிக.
வாகன.
வாகன.
மோதக.
மோதக.
அஸ்த.
அஸ்த.
சாமர.
சாமர.
கருண.
கருண.
விளம்பித.
விளம்பித.
சூத்திர.
சூத்திர.
வாமன.
வாமன.
ரூப.
ரூப.
மகேஸ்வர.
மகேஸ்வர.
புத்திர.
புத்திர.
விக்ன.
விக்ன.
விநாயக.
விநாயக.
பாத.
பாத.
நமஸ்தே.
நமஸ்தே.
எப்பவுமே யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் கேட்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த பிள்ளையாரோட வாகனம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க புறப்பாடாச்சு. ஆனா அது பண்ணியிருந்தா இது அத்தனையும் கலைச்சு விட்டு போறதுக்கு 2 நிமிஷம் ஆயிருக்காது. ஆனா நம்மளையும் பயப்படுத்தாம அதுவும் பயப்படாம சர்ருன்னு போச்சு. ஆனா அதையும் பார்க்கல, பெருசு நான் மூஞ்சி அந்த எலி. அதனால பிள்ளையார் அனுகிரகம். இன்னைக்கு சங்கடகார சதுர்த்தி. எத்த தின்னா பித்தம் தெளியும் வாழ்ந்துட்டு இருக்க இந்த கலியுகத்துல இப்ப பண்ண போற இந்த ஆராதனை நிச்சயம் சர்வே ஜனா சுகினோ பவந்து, எல்லாருக்குமே நல்லதா. இந்த பகுதியில இருக்க எல்லாருக்குமே. உதாரணத்துக்கு பஸ்ல போறவ கூட இங்க நாராயண நாமத்தை கேட்டு வாயால சொன்னா அவளுக்கு அந்த புண்ணியம் கிடைச்சிருமா. அப்படிப்பட்ட பெரிய அனுகிரகம் அந்த மகாவிஷ்ணு நமக்கு.